Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பூந்துறை பாரதி நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. 15 இயர்ஸ் ஓல்டு ஹவுஸ் இது. 1700 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டு, இதில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு மற்றும் கடையோடு இருக்குது இந்த வீடு. ஹால் 16க்கு 16 சைஸில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய ஹால். பூஜா ரூம் செப்பரேட்டாக எடுத்திருக்காங்க. 10க்கு 10 சைஸ் டைனிங், 10க்கு 10 கிச்சன் அலாட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். வீடு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்திருக்காங்க. நல்லா புதுசு மாதிரி இருக்க வீடு. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 15 வருஷம் ஆகுது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ். 10க்கு 16 சைஸ் ஒரு பெட்ரூம், 10க்கு 10 சைஸ் இன்னொரு பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோட அவைலபிளாக இருக்குது. போர் அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டுக்கு. ரெண்டு போர்ட்டிக்கோ இருக்குது. 16க்கு 10 சைஸ் ஒரு போர்ட்டிக்கோ, 11க்கு 11 சைஸ் ஒரு போர்ட்டிக்கோ இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers. Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த பில்டிங் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மூலக்கவுண்டன் பாளையத்தில்.